உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். விநாயகர் துதிகள் பாடல் 4. இன்னைக்கு நம்ம விநாயகர் துதிகளுள் ஒன்றான கபிலர் எழுதிய விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான் இந்த பாடலை விளக்கத்தோட பார்க்கலாம் வாங்க. விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பனிமின் கனிந்து. பொருள்: கொடிய துன்பங்களை வேரறுப்பவரே, பொருள்கள் மீது இருக்கக்கூடிய பற்றை குறைப்பவரே, வானுலகிற்கும் மண்ணுலகிற்கும் தலைவரே, இத்தகைய தன்மை உடையவரான விநாயகரை பணிந்து வணங்கினால் நன்மைகள் பல பெற்று வாழலாம். நமது மொழியின் வளங்களை திரும்ப திரும்ப படிப்போம். அதற்கு இது போன்ற காணொளிகளை மற்றவர்களுடன் பகிர்வோம். மொழிகளின் தாய்மொழியை கற்போம், கற்பிப்போம். நீங்க இன்னுமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப பண்ணிருங்க. உங்க ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷனும் ஊடகத்திற்கும் எனக்கும் பெரிதும் உறுதுணையாக இருக்கும். நன்றி.